ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி 164. ஓம் இச்சாதீன ஜகத் சர்வாய நமக. உலகம் முழுவதையும் தம் இச்சைப்படி நடத்துபவருக்கு நமஸ்காரம். இந்த உலகத்தை எந்த பகவான் சிருஷ்டித்தாரோ அந்த பகவானே அது இயங்குவதற்கும் காரணம். பகவானே சூத்திரதாரியாக இருந்து எல்லோரையுமே செயல்புரிய வைக்கிறார். ஏதாவது காரியத்தின் மூலம் எதிர்பார்த்த பலன் கிடைக்காவிட்டால் என்ன செய்வது? எல்லாம் பகவத் சங்கல்பம் என சொல்வதை பார்க்கிறோம். எதிர்பார்த்த பலன் கிடைத்துவிட்டால் தானே ஏதோ சாதித்து விட்டதாக கூறுவதும் வழக்கில் உள்ளது. பகவத் ஸ்வரூபத்தை பெற்றுவிட்ட ஸ்ரீ சாய் பாபா தம் பக்தர்களை தமது சங்கல்பப்படியே செயல்பட வைக்கிறார். காசிநாத் உபாசனி சாஸ்திரிக்கு எல்லளவும் பாபாவிடம் வர இஷ்டமில்லை. பாபா ஏதோ ஒரு வியாஜத்தில் அவரை சீரடிக்கு வரும்படி செய்துவிட்டார். ஆனால் ஒரு நாள் தங்கிவிட்டு தன் ஊருக்கு திரும்பிச் செல்ல பாபாவிடம் அனுமதி கேட்ட பொழுது, இவ்வளவு சீக்கிரமா, எப்போது திரும்பி வருவாய் என பாபா கேட்டார். வருவது அவ்வளவு எளிதல்ல என காசிநாத் மறுப்பு தெரிவித்தார். அப்படியானால் இங்கேயே இரு, போக வேண்டாம் என பாபா கூறினார். அப்படி போனால் 8 நாள்களில் திரும்பி வர வேண்டும் என்பது பாபாவின் தீர்வு. எல்லாம் கவனித்துக் கொள்ளலாம் என கூறிவிட்டு கண்டிப்பாக திரும்பி வருவதில்லை என்ற உறுதியுடன் சீரடியை விட்டு விட்டு சென்ற காசிநாதர் 7 தினங்கள் அந்த வட்டாரத்திலேயே சுற்றிவிட்டு 8வது நாள் கோபர்காமில் கோதாவரி நதிக்கரையில் அமைந்திருந்த தத்தர் ஆலயத்திற்கு சென்றார். அவர் அங்கே இருந்த பிரம்மச்சாரியுடன் பேசிக்கொண்டிருந்த போது ஒரு டோங்காவில் சிலர் வந்து அங்கே இறங்கினார்கள். அவர்கள் சீரடிக்கு செல்வதாக கூற பிரம்மச்சாரி அவர்களிடம், இந்த காசிநாதனையும் கூட அழைத்துச் செல்லுங்கள் என கூறினார். அவர்களுடன் செல்ல மறுத்த காசிநாதரை அவர்கள் வற்புறுத்தி தங்களுடன் அழைத்துச் சென்றனர். சீரடிக்கு வந்து எல்லோரும் பாபாவை வணங்கிய போது பாபா காசிநாதரிடம், நீ வந்து விட்டாயே, இங்கிருந்து நீ போய் எத்தனை நாள்கள் ஆகின்றன என கேட்க, 8 தினங்கள் என காசிநாதர் ஒப்புக்கொண்டார். இதுதான் பாபாவின் சங்கல்பம். பக்தர்களின் எதிர்கால நலன் கருதி பாபா பல சமயங்களில் தமது சங்கல்பப்படியே நிகழ்வுகளை ஏற்படச் செய்கிறார். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.